அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காதால் எதையும் கேட்க மாட்டார்கள். மனுஷங்க இருக்கிறாங்க, பயான் பண்ணினா எலர்ஜிக்கு அவங்களுக்கு, பயான் பண்ணினா எலர்ஜி, நல்லது பேசினா எலர்ஜி, ஹராம் ஹலால பத்தி பேச எலர்ஜி. யாரும் யோசிக்கிறது இல்ல, பயான் பண்றாங்களே, அல்லாஹ்வுடைய சிந்தனை இந்த உலகத்தில் எனக்கு வருகிறதே, இந்த உலகத்தில் அல்லாஹ் செய்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹுவை பற்றி படிப்பது. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? அல்லாஹ்வுடைய மஜ்லிஸ்ல நாங்க இந்த ஜும்மாவுக்குங்கிறதுங்க சாதாரணமான விஷயம் கிடையாது. நாங்க சும்மா வந்து குந்திட்டு இருக்கிறோம், ஃபேனுக்குள்ள இருக்கிறோம், குத்துபாவை கேட்கிறோம்ங்கிறது கிடையாது. நீங்கள் இந்த பள்ளி வாசலில் இருக்கக்கூடிய நேரம் முழுவதும் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. பள்ளி வாயலில் இருக்கக்கூடிய காலம் என்னுடைய பாவமும் உங்களுடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது. மன்னிப்பை தரக்கூடிய இடமாக அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில் இருக்கிறது. ஆனால் சில செவிடர்கள் இந்த உலகத்தில் வாழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசப்பட்டால் அந்த மார்க்கத்தை கேட்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் ஓதி காண்பிக்கப்பட்டால் சகிக்க முடியாது. சில சமூகம் டைமும் அதானுடைய சத்தங்கள், அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனுடைய சத்தங்கள், கராத்து சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்குது. ஆனால் இந்த ஜுஹலாக்கள், இந்த மடையர்கள், செவிடர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அதானுடைய சத்தம் கேட்க முடியாது என்று டிஎஸ் ஆபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய முனாஃபிக்குகள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறார்கள், எங்களுடைய ஊர்களில் இருக்கிறார்கள். அதானுடைய சத்தத்தையும் குர்ஆனுடைய சத்தத்தையும் சகிக்காத மடையர்கள், மிருகங்கள் இந்த உலகத்தில் எங்களுடைய ஊர்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாரு படித்தவர்கள் கட்டாயம் பேசணும். அண்ணுக்கண்ணு உழைக்கக்கூடிய மனுஷன் ஒரு காலமும் பேசல. படிச்ச டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். சுபகுடைய நேரத்தில் அதான் சொல்லப்படுகிறது. சுபகில் ரியாது சாலிஹீனை வாசிக்குகிறார்கள். என்னுடைய டியூட்டிக்கு நான் ஆறு மணிக்கு போகணும், போறதுக்குள்ள நான் சின்ன தூக்கம் தூங்குகிறேன். அந்த தூக்கத்தை இந்த பயான், இந்த குர்ஆன், இந்த ரியாது சாலிஹீன் டிஸ்டர்ப் பண்ணுகிறது என்று சொல்லுகிற மிருகங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறது. நான் மிருகம் என்று பேசவில்லை. உலாயிகல் அன்ஆம். அல்லாஹ் பேசுகிறான். அந்த செவிடர்கள் குர்ஆன் ஹதீஸை கேட்பதற்கு வக்கில்லாத செவிடர், அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். உலாயிகல் அன்ஆம், அவர்கள் மிருகங்கள். ஆனால் படித்தவர்கள், ஆனால் படித்தவர்கள் ஒரு அதானை கேட்க முடியாது, ஒரு பாங்கை சகிக்க முடியாது, ஒரு கராத், ஒரு குர்ஆனை சகிக்க முடியாது. இப்ப எங்களோட ஊர்கள்ல கூட நிறைய இடங்கள்ல ஸ்பீக்கர் கட்டி என் கம்ப்ளைண்ட், யாரு கம்ப்ளைண்ட் பண்ணின, யாரு கம்ப்ளைண்ட் பண்ணின? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இருக்கக்கூடிய நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க அவங்கள பார்த்து அந்த ஊர்ல மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் கம்ப்ளைண்ட் என்ன அதான கேட்க முடியாது. சுபஹானல்லாஹ், இப்படியான சமுதாயம்.